என்ன மக்களே, ஆட்டம் மொத்தமாக மாறுது போல. பார்வதியும் திவாகர் தான் ஒன்றா இருக்காங்க, அன்பு கேங்க ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சா வியானா அவர்களும் நானும் பார்வதியும் நானும் திவாகரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஐக்கியமாயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நேற்றுக்கு ஒரு தரமான சம்பவத்தை வந்து வியானா வந்து பண்ணியிருப்பாங்க. பட் நிறைய பேர் வந்து அதை இக்னோர் பண்ணும்போது பயங்கரமாக பாராட்டி தள்ளந்து கைத்தட்டந்து எகிரி டான்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக வரவேற்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் திவாகர். ஓகேங்களா, அன்பு கேங்கை ஓட விட்டுருப்பாங்க வியானா. ஸோ அதில் தொடர்ந்து அவங்களுடைய அக்யூசேஷன், அவங்களுடைய பதில்கள் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் அவர்களை என்ன வேணாலும் பேசுகிறாங்க, என்ன வேணாலும் பேசுகிறாங்க, எதுனாலும் சொல்கிறாங்க. அவங்கள சொல்லும் பொழுது சிரிக்கிறாங்க, ஆட்டம் ஆடுறாங்க, மாக்கிங் பண்ணுறாங்க. அதுவே அவங்கள ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது ஆனால் அதை வந்து அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. குறிப்பாக இப்போ நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணுறாங்களே, நேத்திக்கு வந்து நடிப்பு கிறுக்கன் அப்படின்னு சொல்லி பிரவீன் ராஜா சொல்லும் பொழுது அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி வியானா வந்து கேட்குறாங்க. அதே போல் இந்த கேம் அப்படிங்கிறது வந்து டாஸ்க் பேஸ் பண்ணி டாஸ்க் எப்படி விளையாடுறோம் அப்படின்றத பார்ப்பாங்க மக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் அதுக்கு திவாகர் வந்து சொல்கிறாப்புல, டாஸ்க்குன்றதெல்லாம் ரெண்டாவது தாம்மா, கேரக்டர் தான் ஃபஸ்ட்டு. கேரக்டர் நம்ம என்னவா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், மக்கள் அதை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் போட்டு போட்டு உடைக்கிறாங்க, அன்பு கேங்கை பற்றி போட்டு உடைக்கிறாங்க. இது ஆக்சுவலாக நீங்கள் ப்ரோமோவில் பார்த்துருக்க மாட்டீங்க, இது காலையிலே நடந்த ஒரு விஷயம். இதுக்காக நான் தனியாக ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே ப்ரோமோவே வந்துடுச்சு. அன்பு கேங்கில் ஒருத்தரை ஒருத்தர் காப்பாற்றிக்கிறாங்க, ஏதாவது ஒன்று சொன்னால் கூட ஒட்டு மொத்தமான பேர் வந்து வந்துடுறாங்க. அதுவே நம்மளை ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நம்ம அமைதியாக போயிடணும், இக்னோ இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும். அதுவே நம்ம அவங்கள ஏதாவது சொன்னோம் அப்படின்னா கூட்டமாக வர ஆரம்பிச்சிடுறாங்க. That is not fair அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் பார்வதியும் ம் ஆமாம் ஆமாம் இதுதான் ஆரம்பத்துலேருந்தே வந்து நடந்துகிட்ருக்கு. நேத்திக்கெல்லாம் வந்து நடிப்பு கிறுக்கன் அப்படின்லாம் சொன்ன உடனே எவ்வளோ கோவம் வந்துச்சு அவங்களுக்கு. ரம்யாவை சொல்லும்போது எவ்வளோ கோவம் வந்துச்சு. அந்த மாதிரி தானே இருக்கும் எல்லாருக்குமே. நியாயம் எது நீதி எதுன்னு கேட்காம இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்து சொல்கிறாங்க. அதுக்கு திவாகர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைம்மா நம்ம அமைதியாக விட்டுட்டு போயிடலாம், ஓகே. ஸோ நம்ம அமைதியாக விட்டுட்டோம், அவங்க கோமாளித்தனம் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அமைதியாக இருந்தோம் அப்படின்னா கேனை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது, என்ன அந்த மாதிரி ஒரு வார்த்தையை நமக்கு பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி திவாகர் அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த மூணு பேருடைய காம்போ வந்து வெறித்தனமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா வியானா வந்து கரெக்டாக தான் பேசுகிறாங்க, எல்லா இடங்கள்லையும் கரெக்டாக பேசுகிறாங்க. தப்புன்னா தப்பு, சரின்னா சரி அப்படின்னு பேசுகிறாங்க. ஏன் பிக் பாஸே நேற்றுக்கு புகழ்ந்து தள்ளினாங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்தளவுக்கு பக்காவாக வந்து பேசுனாங்க, போல்டான கேரக்டராக வந்து இருக்காங்க. அதே போல் பார்வதியை சொல்லவே தேவையில்லை, வாயாடி பயங்கர போல்டான ஒரு கேரக்டரு. திவாகரும் சொல்லவும் தேவையில்லை. இவங்க மூணு பேருடைய காம்பினேஷன் எப்படி இருக்க போகுது வருங்காலத்தில் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த மூணு பேர் கொண்ட பட்டியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.